இங்க மீன் ஓடுது. இந்த ஓடுற மீன் எடுங்க, இந்த ஓடுற மீன் எடுங்க, தண்ணி எடுங்க, ஓடுற மீன். இங்க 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 பெரிய பெரிய பனேரி மீனா? என்ன மீன்? ஜப்பான் மீனா பனேரி மீனா? இங்க பெரிய ஜப்பான் மீன் எல்லாம் ஓடுது. இது வந்து குளம் இல்லை, இது வீதி. லைட் போஸ்ட் எடுங்க, விளங்குதா? இது பிரதேச சபையால அங்கீகரிக்கப்பட்ட இந்த வளநகர் என்கின்ற ஊரினுடைய பிரதான வீதியில இது ஒன்று, ஒரு குளம் போல காட்சி அளிக்கிறது. இது வந்து ரோட் இப்ப குளமாக காட்சி அளிக்கிறது. மழை வத்தி மழை விட்டு பத்து நாள் கடந்த போதிலும் இன்னும் நான் நினைக்கிறேன் மாசக்கணக்கில் இந்த குளம் அப்படியே இருக்கும். என்ன இந்த வீதி வீதிய வீதி குளமாக மாறிய அதிசயம் இது. இப்ப இங்க ஒரு அருட் சகோதரி பணி செய்வதாக நாங்க இங்க வந்த இடத்துல அறிந்தனாங்க. வணக்கம் சிஸ்டர்.
ஆஹ் இது என்னன்னு சொன்னா, மழை காலத்துல இந்த ரோட்டு எப்பவுமே இப்படித்தான் இருக்கும். பல சிரமங்களா இருக்கு. தண்ணி கூட இதுக்குள்ள வராது, வெளியில தான் போய் வேண்டணும். பிள்ளைகள் ப வகுப்புக்கு வருவாங்க, இப்ப மழை என்ன வர மாட்டாங்க. அதனால நாங்க இப்போ கடந்த காலங்கள்ல அறிவிக்க வேண்டிய இடங்களுக்கெல்லாம் கடிதம் எல்லாம் கொடுத்தோம். ஆனா இத்த வரைக்கும் யாருமே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. தயவு செய்து அவருக்கு எங்களுக்கு இந்த உதவியை செய்து இந்த ரோட்டை போட்டு கொடுத்தா எங்களுக்கு பணி செய்யறதுக்கு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you.
இப்ப நான் வந்து வெளியே கொஞ்சம் அறிஞ்சேன் நான் சிஸ்டர் அறிஞ்சு இப்ப ஒரு எட்டு பேர் மத்தியில இங்க ஓ லெவல் பாஸ் பண்ணி ஏ லெவல் வெளியே மன்னார்ல படிப்பதாக நான் அறிஞ்சேன். அதுல உங்களோட நீங்களோட உங்களை பற்றி நிறைய பெருமையா சொன்னவங்க வெளியே. ஆகவே இறைவனுடைய ஒரு பணியை சிறப்பா அந்த சிஸ்டர் செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப இந்த ஊர்ல உள்ள இந்த பிள்ளைகளுடைய கல்வியும் இன்னொரு மற்றும் அவர்களுடைய அந்த சமூக செயற்பாடுகளையும் தீவிரமா நீங்க செயற்படுறதா உங்களை வெளியையும் நல்லா சொன்னவங்க சிஸ்டர். யதார்த்தமா வந்த நேரம்தான் ஆஹ் உங்களையும் இப்ப நாங்க கண்டோம். மனதுக்கு மகிழ்ச்சி. இப்படி ஒரு பணியை நீங்க செய்யறது சிஸ்டர் உண்மையிலே வந்து ஆஹ் என்னன்னு சொல்றது, நிச்சயமா உங்களுடைய பணி வந்து இந்த சமூகத்துக்கு மிகவும் ஒரு பெருமதியான ஒரு பணி.
Thank you very much Seelan. பேசாலைக்கு தான் நான் பிரதேச சபைக்கு லெட்டர்ஸ் கொடுத்தேன் நான். ஆனா எந்த விதமான நடவடிக்கையும் அவை எடுக்கல.